ஒழுக்கு மரியாதை சொல்ல நீ எதுக்காக மாலை போடுற ஒழுங்கா சொல்லிட்டா நான் விட்டுருவேன் ஒழுங்கா சொல்லு சொல்லு ஆமாண்டி ஆமா போடுமா என்னடி என்ன பாத்தியா சூரப்ப வெளிய வந்து எங்க வெளிய வெளிய கிடையாது ஒரு டூருக்கு போறது கிடையாது பசங்க கூட எங்கயாவது போறன்னு சொல்லி பார்த்தா பைசா கிட்ட அதுக்கு குடுக்குறது கிடையாது வேற என்ன பண்ண முடியும் நாங்க ஒரு மூணு நாள் உன்னை விட்டு நிம்மதியா கேக்கலாம் பார்த்தா இவ ஒரு இருக்கே ஓ இருக்கே ஆமா ஆமா நான் டூருக்கு தான் போறேன்

உங்களுக்கு மரியாதை இல்ல அது ஐயப்பனுக்கு உனக்கு இல்ல இப்ப என்ன சொல்ல வர பாரு நான் கோவிலுக்கு மட்டும் போல ஆமா உன்னை விட்டு ஒரு நாலு நாள் நிம்மதியா இருக்கணும் டூருக்கு எங்க போற வழியா எங்களுக்கு ஒரு டூரு